Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, அனைவராலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அருமையான சூப்பரான நிரந்தரமான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும். அதோட இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசு பஞ்சாயத்து யூனியன் ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா ஆபீஸ் அசிஸ்டன்ட் பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான ஃபுல் டீடைல்ஸ் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த ஆபீஸ் அசிஸ்டன்ட் பதவிக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். 8ஆம் வகுப்பு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். 10th 12th any degree, diploma, BTech, IT முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது, அனுபவம் வந்து தேவையில்லை. ஸோ இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 15/10/2020. இதற்கான அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணிகண்டம் பஞ்சாயத்து யூனியன் ஆபீஸ்ல பார்த்தீங்கன்னா இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பதவிக்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அறிவிக்கப்பட்டதான். தற்பொழுது பார்த்தீங்கன்னா கொரோனா பொது முடக்கத்தின் காரணமாக பார்த்தீங்கன்னா தேதி வந்து நீட்டிப்பு செஞ்சிருக்காங்க. ஸோ இதுவரை விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்கன்னா 15/10/2020 விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு ஏற்கனவே விண்ணப்பித்தவர்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் விண்ணப்பிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே விண்ணப்பித்தவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதிதாக விண்ணப்பிப்பவர்கள் பார்த்தீங்கன்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கான பேசிக் டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஸோ வாங்க, ஸோ இந்த வீடியோவை முடிந்த வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்த பிறகு மறக்காம நிறைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த அலுவலக உதவியாளர் பதவிக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,750,000. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் அனைத்து வகுப்பினரும் குறைந்தபட்சம் 18 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதிகபட்ச வயதுன்னு பார்த்தீங்கன்னா பொது பிரிவுக்கு பார்த்தீங்கன்னா 30 வயதுக்குள் இருக்க வேண்டும். பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி பார்த்தீங்கன்னா 32 வயதுக்குள் இருக்க வேண்டும். எஸ்சி, எஸ்ஏ, எஸ்டி வகுப்பினர் பார்த்தீங்கன்னா 35 வயதுக்குள் இருக்க வேண்டும். ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுனா விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சிருங்க. பூர்த்தி செய்த பிறகு தேவையான ஆவணங்கள் நகல் அனைத்தும் செல்ஃப் அட்டாச் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து ஆணையர் ஊராட்சி ஒன்றியம் மணிகண்டம் என்ற முகவரி பார்த்தீங்கன்னா நேரிலோ அல்லது தபால் மூலமாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க அனைத்து கமிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும் நோட்டிஃபிகேஷனுடைய வீடியோ லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்றேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக படிச்சு பார்த்துங்க. வேறு எதனா டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.